நமஸ்காரம். ஆயிரம் நாமங்கள் ஆயிரம் கதைகள் 247வது திருநாமம் நராய நமக. சென்னையை சேர்ந்த ஒரு மிகப்பெரிய தொழிலதிபர் பல நாடுகளுக்கு சென்று தமது வியாபாரத்தை நன்கு விரிவு செய்துவிட்டு வெற்றியுடன் தாயகம் திரும்பினார். ஆனால் அவருக்கு தொடர்ச்சியான அலுவல்கள் சலிப்பை தந்தன. தனக்கு சில நாட்கள் ஓய்வு தேவை என்று கருதினார். அதனால் தனக்கென்று சொந்தமாக ஷிம்லாவில் இருந்த பங்களாவில் ஓய்வெடுப்பதற்காக புறப்பட்டார். ஷிம்லாவில் உள்ள பங்களாவுக்கு ஒரு காவலாளியை அந்த தொழிலதிபர் நியமித்திருந்தார். அந்த காவலாளி தொழிலதிபரின் முகத்தை இதுவரை பார்த்ததில்லை என்றாலும் மாதா மாதம் இவர் அனுப்பி வைக்கும் ஊதியத்தை மட்டும் தவறாமல் பெற்று வந்தார். அது மட்டுமன்றி ஷிம்லாவை சுற்றி பார்க்க வருவோருக்கு பங்களாவை வாடகைக்கு விட்டு சம்பாதித்து வந்தார் அந்த காவலாளி. இந்நிலையில் தொழிலதிபர் அந்த பங்களாவுக்கு வந்தார். வேறொரு குடும்பம் வாடகைக்கு தங்கி இருப்பதை கண்டார். காவலாளியை அழைத்து, எனக்கு சொந்தமான இந்த பங்களாவில் நீ எப்படி வேறொருவரை தங்க வைத்தாய் என்று கேட்டார். ஆனால் அந்த காவலாளியோ அவர் முதலாளி என்பதை ஏற்கவே மறுத்துவிட்டார். பங்களா தன்னுடையது என்பதற்கு ஆதாரமாக பல பத்திரங்களை அந்த தொழிலதிபர் காட்ட, அவையெல்லாம் போலி பத்திரங்கள் என்று காவலாளி கூறிவிட்டார். தானே அந்த தொழிலதிபர் என்பதற்கு சாட்சியாக தனது நண்பர்களை அழைத்து வந்து காவலாளியிடம் சொல்ல சொன்னார் தொழிலதிபர். ஆனால் அவர்களையெல்லாம் பொய் சாட்சி என்று சொல்லி நிராகரித்து விட்டார் காவலாளி. இறுதியாக அந்த தொழிலதிபர் காவலாளியிடம், இந்த பங்களா என்னுடையது அல்ல, நான் சிம்லாவை சுற்றி பார்க்க வந்த சாதாரண பயணி என்றே வைத்துக்கொள். நான் வாடகைக்கு தங்க இவ்வீட்டில் ஓர் அறையாவது தர இயலுமா என்று கேட்டார். அவரிடமிருந்து வாடகை தொகையை பெற்றுக்கொண்ட காவலாளி அவருக்கு சொந்தமான பங்களாவில் உள்ள ஒரு அறையை அவருக்கு வழங்கினார். ஆனால் சாதாரண மனிதரை போல வீட்டுக்குள் நுழைந்த அந்த தொழிலதிபர் மெல்ல மெல்ல தனது நடவடிக்கைகளால் தானே அவ்வீட்டின் முதலாளி என்பதை அனைவருக்கும் உணர்த்தினார். இது திரைப்படத்தில் நாம் பார்த்த கதையாயிற்றே, இதற்கும் அனந்தனின் ஆயிரம் நாமங்களுக்கும் என்ன தொடர்பு? இக்கதையில் வரும் தொழிலதிபர் தான் இறைவன். சிம்லாவில் உள்ள பங்களா தான் நம் உடல்.
வீட்டின் காவலாளி தான் ஜீவாத்மாவாகிய நாம். இறைவன் என்னும் தொழிலதிபர் 9 வாயில்கள் கொண்ட வீடாகிய இவ்வுடலுக்கு ஜீவாத்மாவை காவலாளியாக நியமித்துள்ளார். இந்த உடலும் ஜீவாத்மாவும் இறைவனின் சொத்துக்கள். ஆனால் அந்த காவலாளி எப்படி முதலாளியையும் மறந்துவிட்டு அவர் மாதந்தோறும் வழங்கும் ஊதியத்தையும் மறந்துவிட்டு வீட்டை வாடகைக்கு விட்டு சம்பாதிக்க பார்த்தாரோ, அதுபோலவே ஜீவாத்மாவும் தான் இறைவனுக்கு தொண்டன் என்பதையும் மறந்துவிட்டு இறைவன் தனக்கு செய்த நன்மைகளையும் மறந்துவிட்டு இறைவனுக்கு தொண்டு செய்வதற்காக ஏற்பட்ட இவ்வுடலை கொண்டு மற்ற அற்ப செயல்களை செய்கிறார். முதலாளி நேரில் வந்தபோதும் அவரை முதலாளி என்று காவலாளி ஏற்காதது போல் இறைவனே நேரில் வந்து நான் தான் உனக்கு தலைவன், நீ எனக்கு தொண்டன் என்று சொன்னாலும் ஜீவாத்மா அதை ஏற்பதாக தெரியவில்லை. முதலாளி காட்டிய பத்திரங்களை போலி பத்திரங்கள் என்று காவலாளி சொன்னது போல் நாம் இறைவனுக்கு தொண்டர்கள் என்பதற்கு சான்றாக இறைவன் காட்டும் வேதம் என்னும் பத்திரத்தை போலி என்று சொல்லி ஜீவாத்மா நிராகரிக்கிறார். அந்த தொழிலதிபருக்காக அவரது நண்பர்கள் சாட்சி சொன்னது போல் முனிவர்களும் அடியார்களும் இறைவனின் சார்பில் வந்து ஜீவாத்மாவுக்கு எடுத்து சொன்னாலும் அவர்களையும் போலி சாட்சி என்று சொல்லி ஜீவாத்மா நிராகரிக்கிறார். இறுதியில் அந்த தொழிலதிபர் எப்படி தன்னை சாதாரண மனிதனாக காட்டிக்கொண்டு வாடகைக்கு குடியிருப்பதாக சொல்லி அவ்வீட்டுக்குள் நுழைந்தாரோ, அதுபோல் இறைவனும் அவருக்கு சொந்தமான நம் உள்ளத்தில் வாடகைக்கு குடியிருக்க இடம் கேட்டு நம் உள்ளத்துக்குள் நுழைகிறார். நுழைந்த பின் தானே தொழிலதிபர் என்று அவர் மெல்ல மெல்ல நிரூபித்தது போல் இறைவனும் தானே நமக்கு எஜமானன் என்பதை மெல்ல மெல்ல உணர்த்தி நாம் அவருடைய சொத்து என்பதை நமக்கு புரிய வைக்கிறார். அவ்வாறு தன்னை இறைவனின் சொத்து என்று உணர்ந்த ஜீவாத்மாவுக்கு இறுதியில் முக்தியும் அளிக்கிறார். நர என்பது உலகில் உள்ள அனைத்து அறிவுள்ள அறிவற்ற பொருட்களையும் குறிக்கும். ரா என்றால் அழியக்கூடியது, நர என்றால் அழியாதது. உலகில் உள்ள பொருட்கள் எதுவுமே அழியாது, அவற்றின் நிலையே மாறும். ஊழி காலத்திலும் கூட உலகில் உள்ள அனைத்தும் நுண்ணிய நிலைக்கு மாறுகின்றனவே ஒழிய அடியோடு அழிவதில்லை. இப்படி அழியாதிருக்கும் அனைத்தையும் தன் சொத்தாக கொண்டிருக்கும் திருமால் நர என்று அழைக்கப்படுகிறார். நர என்றால் அழியாத சொத்துக்களை உடையவர் என்று பொருள். அதுவே சகஸ்ரநாமத்தின் 247வது திருநாமம். பெரிய நிறுவனங்களுக்கு அதிபராக இருப்பவரை அந்த நிறுவனத்தின் பெயரையே அடைமொழியாக இட்டு அழைப்பது போல் நரங்களுக்கு எல்லாம் அதிபதியான திருமாலை நர என்றே வியாசர் கூறுகிறார். நராய நமக என்று தினமும் சொல்லி வரும் அனைவருக்கும் உயர்ந்த அழியாத ஞானத்தை திருமால் தந்தருளுவார். நாராயண நாராயண.